Hello friends, welcome to Nellai lovers.
இதை பார்க்க பார்க்க பதுமை, சேர்க்க சேர்க்க புதுமை.
Friends, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம கோயிலேருந்து வந்த உடனே எந்த மாதிரியான வேலைகளை செய்யணும், எதை எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி அந்த இதில் முதலாவது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா, ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன், அது முழு பலனை அடைஞ்சி நம்ம வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு நம்ம வாழணும் அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே நம்ம வந்து கை கால்களை வந்து முத முதல்ல கழுவக்கூடாது. கை கால்களை கழுவாமல் அப்படியே என்ன பண்ணணும், நேராக வீட்டுக்குள்ளே போகணும். வீட்டுக்குள்ளே போனோடனே அதுவும் எங்கே போகணும் அப்படின்னு சொன்னால் பூஜை அறைக்கு தான் போகணும். பூஜை அறைக்கு போய் அங்கே வந்து என்ன பண்ணணும், சாமிகிட்ட வந்து ஒரு 2 செகண்டாவது நம்ம வந்து என்ன பண்ணணும், வழிபடணும். அப்போந்தான் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்த முழு பலனும் கிடச்சி நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக நம்ம எந்த இதுக்காக கோயிலுக்கு போகணுமோ அந்த கோரிக்கை வந்து நமக்கு நிறைவேறி நம்ம வந்து சந்தோஷமாக இருக்க முடியும். நம்ம வீட்லேயும் செல்வம் வந்து என்ன செய்யும், பெருகி கொண்டே இருக்கும். அடுத்ததாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்போம் பார்த்தீங்களா, அங்கே பிரசாதம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அந்த பிரசாதத்தை வந்து அப்படியே நம்ம ஒரு ஒரு இடத்துல அப்படியே வச்சிடக்கூடாது. அந்த பிரசாதத்தை அந்த பேப்பரில் நம்ம முடிஞ்சு வச்சுருப்போம்ல, அதை எடுத்து அதை எதில் வைக்கணுமோ அந்த பிரசாதத்தை அதுக்கான எல்லா இடத்துல வந்து நம்ம என்ன செய்யணும், கண்டிப்பாக எடுத்து வைக்கணும். அதுக்குள்ள மரியாதையை கொடுக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் நம்ம வந்து என்ன செய்ய முடியும், சந்தோஷமாகவும் செல்வ செழிப்போடையும் வாழ முடியும். அடுத்ததாக நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொன்னால், சிலவங்க வெளியில் போயிட்டு வந்தோடனே போய் படுத்துக்கிடுவாங்க, கொஞ்சம் நேரம் படுக்கணும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி கண்டிப்பாக நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, படுக்கக்கூடாது. ஒரு 5 நிமிஷமாவது ஏதோ உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன செய்யணும், படுக்கிறதுக்கு போகணும். சரி, அதுக்கு அடுத்தது இன்னொன்று முக்கியமானது என்னது அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம கோயிலுக்கு போயிட்டு சிலவங்க வேறு எங்கேயாவது போவாங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. கோயிலுக்கு போனோன்னா நேரடியாக நம்ம வீட்டுக்கு தான் வரணும். அப்போ தான் அதோட முழு பலனும் நமக்கு கிடைக்கும். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வீட்டில் வந்து முடிஞ்ச வரை அன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது. அப்படி நம்ம கண்டிப்பாக நம்ம சாப்பிட்டே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு, வீட்டில் வந்து நம்ம நான்வெஜ் சாப்பிட்றதா இருந்தால் கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே சாப்பிடாதீங்க. அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 15 நிமிஷம் கழிச்சாவது நம்ம வந்து என்ன பண்ணணும், அந்த நான்வெஜ்ஜை வந்து நம்ம சாப்பிட்லாம். ஏன்னா ஒரு சில சாமி வந்து சைவம் அந்த மாதிரி இருக்குது, சைவம் அசைவம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அசைவம் சாப்பிட்ற சாமியாக இருந்தால் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க.
பூமாலை ஒரு பாவையானடி பொன்மாலை.
Thanks for வாட்சிங். பாய்.